சந்திரனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சந்திரனின் காரகத்துவங்கள் எனும் பகுதியில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன் நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சந்திரனின் பொதுத்தன்மை: மனம், சந்தேகம், தேய்மானம், திருட்டு புத்தி, திருட்டுத்தனமான அனைத்து காரியங்கள், அவப்பெயர், பயணம், அலைச்சல், இடமாற்றம், தண்ணீரால் கண்டம், தாய்ப்பால், அவமானம் தரும் காரியங்கள், சலன புத்தி, மனக்குழப்பம், மாதவிடாய், ஞாபகமும் ஞாபகமறதியும், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள், மாதவிடாய் தொடர்பான அனைத்து நோய்கள் போன்றவற்றிற்கு சந்திரன் காரகம் வகிக்கிறார். உடம்பும் மனசும் அனுபவிக்கக்கூடிய அனைத்திற்கும் சந்திரனே காரக கிரகமாகிறார். உறவுகளில் சந்திரன் தாயார், திருமணத்திற்கு பின் மாமியார், வயதான பெண்கள், பொதுஜனம், பொது ஜனத்திற்கு பயன்படக்கூடிய நபர்கள், சேல்ஸ்மேன், கண்டக்டர். சந்திரன் கெடாத நிலையில் கவிஞர்கள், கற்பனை திறன்மிக்கவர்கள், கதையாசிரியர்கள், பொதுப்பணித்துறை அலுவலர்கள், இலவச பொருட்களை வழங்குபவர்கள். சந்திரன் கெடும்போது மனநோயாளிகள் போன்றோரை குறிக்கும். உறுப்புகளில் சந்திரன் இடது கண், உடம்பிலுள்ள அத்தனை பைகளும், பித்தப்பை, கண்ணீர்ப்பை, பெண்களாயின் கர்ப்பப்பை, சிறுநீர்ப்பை, இரத்த ஓட்டம், உடலின் தேய்மானம், உணர்ந்தறியும் தன்மை, நுரையீரல், மார்பு, உடலின் நீர்ச்சத்து போன்றவற்றை குறிக்கும். முழு உடலே சந்திரனாகும். இடங்களில் சந்திரன் நீர் சூழ்ந்த இடங்கள், நீச்சல் குளம், குளம், குட்டை, ஏரி, கடல், படுக்கை அறை போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் சந்திரன் அம்பாள், பார்வதி அம்சம் மற்றும் அனைத்து பெண் தெய்வங்களையும் குறிக்கும். பொருட்களில் சந்திரன் காய்கறி, மளிகை சாமான்கள், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள், பால் போன்ற நீர்மப் பொருட்கள், பருத்தி, பால் வடியும் மரங்கள், உணவு சார்ந்த தொழில்கள், மலர்கள், சாப்பிடும் பொருட்கள், பஞ்சு, முத்து, முத்தாலான அணிகலன்கள் போன்றவற்றை குறிக்கும். தொழில்களில் சந்திரன் விவசாயம், மளிகை கடை, நீர் சம்பந்தமான தொழில்கள், சமையல்காரர், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்களை கொண்ட தொழில், பால் வியாபாரம், நீர்ம பொருட்களை கொண்ட தொழில், உரம், காய்கறி கடை, உப்பு, குளிர்பான மற்றும் ஐஸ்கிரீம் தொழில், கனி வகைகள் வியாபாரம், உணவு சம்பந்தமான தொழில்கள் அனைத்தும் மாலுமி, மதுபானம், சலவைத் தொழில், விளம்பரத் தொழில், திரவ ரூபமான பொருட்களை விற்பனை செய்தல் போன்றவற்றையும், பவள வியாபாரம், பால் தயிர் வெண்ணெய் வியாபாரம், கடல் கடந்த வியாபாரம், மீன் கருவாடு வியாபாரம், கடலில் இருந்து கிடைக்கும் பொருட்களால் லாபம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம், தேங்காய் வியாபாரம், நெல் வியாபாரம், அரிசி வியாபாரம், விவசாயம் போன்றவற்றை குறிக்கும்.